அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை உற்சாக வணக்கம். இது செவ்வாய்க்கிழமை மாலை நேரலை ஒலிபரப்போடு இணைகின்றோம். இருபத்தி ஓராம் தேதி தை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆரம்பமாகின்றது இளையோர் நேரலை நிகழ்வுகள். அந்த வகையில் முதலில் ஆரம்பமாகின்றது வாசிப்பரும்பு மற்றும் உரை அரும்பு நேரம். தொடர்ந்து இரண்டு தொகுப்பாளர் நிகழ்வாக சொல்லுங்கள் வெல்லுங்கள் மற்றும் மொழியும் தேடலும். அதனைத் தொடர்ந்து சன்ரைஸின் செய்திகள் இடம்பெற்று சந்தம் சிந்தும் சந்திப்பு தொடரவிருக்கின்றது. எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். ஓடடி வந்து உட்கார்ந்து கொள்ளலாம். முதலில் நாங்கள் வாசிப்பரும்பு குட்டிசை அழைத்துக் கொள்வோம். வணக்கம், வாருங்கள்.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பரும்பு எண்ணூற்றி ஒன்பது. நான் இன்றைக்கு என் அப்பா அதை பற்றி வாசிக்க போறேன். இதுதான் நான் எழுதினான். இதை நான் இது கீழே நான் பிரெஞ்சில் எழுதினான், மேலே நான் தமிழில் எழுதினான். நான் பிரெஞ்சிலையும் வாசிக்க போகிறேன். அப்பா அன்பானவர். நான் அப்பா சொல்வதை கேட்பேன். எனக்கு அப்பாவை மிகவும் பிடிக்கும். நான் அப்பாவுடன் வெளியே செல்வேன். என் அப்பா எனக்கு அறிவுரை கூறுவர். என் அப்பாவின் பெயர் முகுந்தன். நான் இந்த பிரெஞ்சிலையும் வாசிக்க போறேன். Mon papa gentil. J'écoute la consigne de papa. J'adore mon papa. J'allais dehors avec mon papa. Mon papa, il dit conseil. Mon papa, il s'appelle Mukundan. இந்த இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அந்திகா லோகேஸ்வரன். வாசிப்பரும்ப எழுநூற்றி எண்பது நான் வந்து உங்களுக்கு வாசி காட்ட போன்றேன். இதுதான் நான் எழுதியிருக்கிறேன். நான் வாழும் நகரம். நான் வாழும் நகரம் சொலுத்தூன். இது ஒரு பழமையான நகரம். மலைகளாலும் ஆறுகளாலும் சூழ்ந்த நகரம். இங்கு கத்தோலிக் மத் மதத்தவர்கள் கூடுதலாக வாழ்கின்றார்கள். இங்கு விமான பயிற்சி நிலையம் உள்ளது. சொலுத்தூனில் தமிழர்கள் இருக்கிறார்கள். இங்கு வேத கோயில்களும் இந்து கோயில்களும் உள்ளது. எனக்கு நான் வாழும் நகரத்தில் வாழ விருப்பம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். பேர் வட்ட அத்திகா லோகேஸ்வரன். வாசிப்படும் ஏழு. நான் வட்டி இது பற்றி சொல்ல போறீங்க.
மூனா டீனா முடி. மோனா டீனா மூடி. ஓனா டீனா ஓடி. பாவனா டீனா பாடி. ஆவனா டீனா ஆடி. இதுதான் நான் எழுதிட்டேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். எனது பேர் அமீதன். உடைய வாசிப்பரும்பு இருபத்தி அஞ்சு. இங்க பாருங்க, நான் எழுதினான். இந்த மானா வரிசை சொல் மாமா மாமி. ஆனா வரிசை சொல் அப் அப்பன், அடி, அப்பு, அணில், அடுப்பு. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் கலையுள்ளம் பற்றி வாசிக்க போறேன். பனி படர்ந்த குற்றால மலையின் அருவி கண் கொள்ள காட்சியாக உள்ளது. பாய்ந்து வரும் அருவியின் நீரோசையோ செவிகளில் இனிய இசையாக ஒலிக்கின்றது. அருவியிலிருந்து வீழ்கின்ற நீர் மிகவும் தூய்மையானது. இதில் நீராடினால் உடல் மட்டுமல்ல உள்ளமும் குளிர்கின்றது. அவை அனைத்தும் இயற்கையின் கொடைகளை. இவற்றை கண்டு மகிழ்ந்த மாந்தன் தனது உள்ளத்தில் தோன்றிய அழகுணர்ச்சியை கற்பனை உணர்வுடன் படைக்கின்றான். நன்றி, வணக்கம்.
வணக்கம். எனது பேர் அமீரன். வாசிப்பரும்பு இருபத்தி நான்கு. இங்க பாருங்க, அம்மா சொல்ல சொல்ல நான் எழுதினான்.
நன்றி, வணக்கம்.
இங்க பாருங்க,
கட்டிக்கார குட்டீஸ், நன்றி, வணக்கம்.
ஆனா.
இப்பொழுது நாங்கள் வாசி பரும்பு நிறைவுக்கு வந்துவிட்டோம். இப்பொழுது ஒரே அரும்பு நேரத்துடன் இணைந்து செல்வோம். எல்லோருக்கும் மீண்டுமான வாழ்த்துக்களை கூறிக்கொள்வோம். வணக்கம், வாருங்கள். ஆரம்பமாகின்றது உடை அரும்பு நேரம்.
வணக்கம்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். என்று உரையாடுத்து நான் ஐஸ் போட்டால கொள்ள வந்திருக்கிறேன். இது என்னுடைய லேண்ட் ஹவுஸுடன் தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இதிலும் விளையாட்டு நடக்கும். இது மொஸ்கிட்டோ எஸ்னோட அணியும் இங்கே விளையாடுகிறது. இது எஸ்எம்எஸ்ஸில் உள்ளது. இத்துடன் இது தான் இப்போ இந்த நேரத்தில் தான் திறந்திருந்தது. இது உள்ளுக்கு இன்டோராக இருந்துக்கிறதுனால அங்கே சிறப்பாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நான் எப்படி ஐஸ் ஓடுறேன் என்றும் இங்கே இருக்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா நானும் இங்கவும் இப்படி தெரிஞ்சு கொண்டிருக்கிறேன். இங்கே நீங்களும் கேஃபட்டீரியாவில் வாங்க முடியும். இத்துடன் விளையாட்டுகளும் பார்க்க முடியும். இதான் உரையாடம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். எனது பேராமிக்கிட்ட உயர்ந்து நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. நான் இன்றைக்கு இந்த ஒட்டக சிவிங்கியை பற்றி சொல்ல போகிறேன். தமிழ சொல்றது ஒட்டக ஒட்டக சிவிங்கி, பிரெஞ்சில் சொல்றது ஜிராஃப். இங்கே பாருங்க, கருப்பு கண்ணு இருக்குது, அவருக்கு ரெண்டு காடு இருக்குது. இங்கே பாருங்க, இதில் உருட்டினால் அது வரும். சிமெண்ட் நிறம் இருக்குது, வெள்ளை நிறம் இருக்குது, அவற்றை கண்ணுல கருப்பு நிறம் இருக்குது. இதை பார்த்தா அழகா இருக்கும். இதுல நான் இந்த தம்பிக்கு கிறுக்கு கிறுக்கினால் அதை அவர் பார்ப்பேன். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம். அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். ஒரே ரொம்ப எண்ணூற்றி ஒன்பது. நான் நான் இன்றைக்கு இந்த கெச்சப்பை பற்றி சொல்ல போகிறேன். இதில் வந்து எழுநூறு கிராம் இருக்குது. இது வந்து அறுபத்தி அஞ்சு எம்எல் இருக்குது. இது வந்து டொமேட்டோ கிச்சப். அது வந்து கம்பெனி ஹே ஹெனிஸ் டொமாட்டோ கிச்சப். இது எனக்கு ரொ எனக்கும் என் தம்பிக்கும் ரொம்ப பிடிக்கும். இது வந்து அப்பா வந்து கஃபூரில் வாங்கி தந்தவர். டொமாட்டோ டொமேட்டோ டொமாட்டோ வேண்டாம் தக்காளி. இதில் வந்து நாங்கள் வந்து தொட்டு சாப்பிடலாம், ஏதாவதுக்கு போட்டு சேர்த்து சாப்பிடலாம். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நீங்களும் இதில் இருந்தால் சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம். கெச்சப்.
வணக்கம். ராஜுக்கு ஒரே அவசியம் ஒரே வந்து கார்னவெல் ஆர்லா மில்க் பற்றி சொல்ல போகின்றேன். இது வந்து அஹ், ஒரு பாலாகும். இது வந்து ஹோல் மில்க் ஆகும். மூன்று வித்தியாசமான பால்கள் இருக்கும். ஹோல் மில்க் ஆகும், ஸ்கீ செமி ஸ்கிம்ட் மில்க் ஆகும், அண்ட் then அந்த சிவப்பான பால் அது வந்து எப்படி சொல்கிறது தெரியல. ஆனால் மூன்று விதமான பால், ப்ளூ, க்ரீன் அண்ட் சிவப்பு. ஸோ சிவப்பு, பச்சை, நீலம், நீல கலரில் இருக்கும். இது வந்து பதினேழாம் தேதி ஏப்ரல் மாதம் இரண்டாயிரம் இரண்டாயிரம் இந்த கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன இந்த ஆர்லா பிராண்ட். இதில் வந்து டூ லிட்டர்ஸ் உள்ளன. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பிரிட்டிஷ் மில்க் ஆகும். இது வந்து மூணு வீக்ஸ் பாவிக்கலாம். இது நாங்கள் மூணு வீக்ஸுக்கு முன்னே தான் வாங்கினோம். இன்னும் இருக்கு. என்ன இது ஃபில்டர்ட் மில்க் இந்த மாதிரியா. ஸோ லைக் அந்த ஃப்ரெஷ் மில்காக இருக்காது. ஆனால் சில இது வந்து கொஞ்சம் நல்லா வைக்க ஃப்ரிட்ஜில் என்ன நிறைய வர்ற அண்ட் நிறைய நாளில் இருக்கும். உங்களுக்கு இன்னும் பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனி வணக்கம். எழுநூற்றி ஐம்பது. நான் இன்றைக்கு உங்களுக்கு அஹ், இந்த செயற்கையான மாமரத்தை பற்றி சொல்ல போறேன். இது அஹ், சின்ன ஒட்டியா இருக்கும் போதே இதை ரெண்டு குட்டி மரங்களை சேர்த்து அஹ், இந்த மாமரத்தை செய்வினோம். அதனால இந்த மாம்பழம் அவ்வளவு சுவை என்று சொல்லலாம். சாப்பிட்டு பார்த்திருக்கிறேன். ஒரிஜினலா தனியா செய்யப்பட்ட அந்த மாமரம் இன்னும் சுவையா இருக்கு. இங்க பார்த்தா நிறைய மாங்க மாம்பழங்கள் இதுல வளர்ந்துள்ளது. அம், இது இப்ப பழம் ஆகி கொண்டு வருகின்றது. இதுக்கு முதல் ஸ்டேஜ்ல காயா இருந்திருக்கும். மாமரத்துல வெக்கையான நாடுகள்ல தான் அதிகம் வளரும். அதனால நீங்க வெளிநாட்டுல அதிகம் காண மாட்டீங்க. இலங்கை போன்ற ஆம், நாடுகள்ல நீங்க இதை காணக்கூடியதா இருக்கும். இயற்கையான பழம் இன்னும் சுவையா இருக்கும். அதை மரத்துல இந்த எடுத்து தோல் உரிச்சிட்டு கடிச்சு சாப்பிடவே இன்னும் சுவையா இருக்கும். ஆம், அதுக்குள்ள இருக்கிற விதையை நீங்க எடுத்து இலங்கையில மண்ணுக்குள்ள போட்டாலே இன்னும் ஒரு மாமரமா வளர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏனென்றால் இது ஒரு ரொம்ப ரொம்ப ஆம், வெக்கையான நாடா இருக்கிறபடியால் அதுக்கு தேவையான தண்ணீரும் வெளிச்சமும் கிடைத்தால் சரி. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அந்திகா லோகேஸ்வரன். உரையரம்ப எழுநூற்றி எண்பத்தி ஆறு. நான் வந்து உங்களுக்கு இந்த பிஸ்கட் பற்றி சொல்ல போகிறேன். இதுதான் இந்த பிஸ்கட். இந்த பிஸ்கட் வந்து லைபின்ஸ் பிஸ்கட். இது வந்து கம்பெனி தான் லைபின்ஸ். இதில் வந்து பட்டர் கேக்ஸ்னு போட்டிருக்கு. அதாவது வந்து பட்டர் பட்டர் பிஸ்கட்டுண்டு. இது வந்து ஒரிஜினல். இது இந்த இதில் வந்து இருநூறு கிராம் இருக்கிறது. இது இந்த முத முடிவு தேதி வந்து முதலாம் தேதி ஏழாம் மாதம் வரையும் இருக்கிறது, இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு. இப்போ ரெண்டு பிஸ்கட் இருக்கும். உங்களுக்கு இந்த பிஸ்கட் விருப்பமா?
நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து அத்திகா லோகேஸ்வரன். உடைய ஏழு. நான் இதை பற்றி சொல்ல போறேன். இது வந்து அறுபத்தி அஞ்சு. இது இது வந்து அறுபத்தி அஞ்சு. இது வந்து பிளேடோ மாதிரி. இது வந்து லிட்சர் பிளேடோ. இது வந்து நல்லா இருக்கும். இது வந்து வாசமாக செய்யலாம், எல்லாம் செய்யலாம். இது வந்து ஃபோக்கஸ் செய்யலாம், ஹாச செய்யலாம், எல்லாம் செய்யலாம், உலகத்தை செய்யலாம் எல்லாம். இது வந்து எனக்கு ரொம்ப விருப்பம், அக்காவுக்கு விருப்பம். நாங்கள் அக்காட்ட சேர்ந்து விளையாடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் விருப்பமா? நாங்களும் சேர்ந்து விளையாடலாம்.
உற்சாகத்தை காணுமே.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் நைட்ஸ் பிரிட்ஜுக்கு வந்தனான். இங்கே நைட்ஸ் பிரிட்ஜ் பாரடாக்ஸ் மியூசியத்துக்கு வந்தனான். இங்கே பாரடாக்ஸ் மியூசியத்தில் இங்கே ஒரு மிரர் இருக்குது. இங்கே மிரர் வந்து இது ஒரு செஸ் கேம் போர்டு இங்கே இருக்குது. செஸ் கேம் போர்டு இருக்குது. பிறகு இங்கே மிஸ்ல்டோ இருக்குது. பிறகு இங்கே வந்து அந்த பைன் கோன்ஸ் இருக்குது. பிறகு இங்கே ஒரு செஸ் கேம் இருக்குது. பிறகு அதே மாதிரி அந்த செஸ் கேம்ல அவங்கள அந்த கில்லிங் அந்த ஹோர்ஸ் இருக்குது, பிளாக்கும் ஒயிட்டும் இருக்குது. பிறகு இந்த இந்த செஸ் கேம்ல பிறகு மிஸ்ல்டோலாம் எல்லாம் ஐட்டம்ஸ் எல்லாம் பார்த்து கொண்டு வரேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் ரமேஷ்.
அனைவருக்கும் நீச்ச வணக்கம். இந்த ஒரு நேரத்தை நான் வெப் ஒன்று இத்துடன் ஒன்று பற்றி குறிப்பின்றேன். இது.
நன்றி, வணக்கம். கேட்டவர்கள் ஒரு முறை ஓடி வந்து உறுதிப்படுத்தி கொள்ளலாம். அடுத்த தொகுப்பாளரை கூட காணும், அவர்கள் ஒன் டைம். ஆ, நிறைவுக்கு வருகின்றது வாசிப்பரும்பு மற்றும் உரை அரும்பு நேரம். கேட்டவர்கள் ஒரு முறை உறுதிப்படுத்தி கொள்ளலாம். நீங்கள் கேட்டு உள்வாங்கியதை. இணைந்த எல்லோருக்குமே நன்றி, வணக்கம். நேரம் ஐந்து மணி இருபத்தி ஆறு நிமிடங்கள்.
சரி, அடுத்த தொகுப்பாளர்கள் இணைந்து கொள்ளுங்கள். இணைந்து உங்கள் நிகழ்ச்சிகளை செய்துவிட்டு செல்லுங்கள். தொடரும் நிகழ்வாக மொழியும் தேடலும் தொகுப்போடு அட்சயா இணைய காத்திருக்கின்றார். தொடர்ந்து லக்ஷனா சொல்லுங்கள் வெல்லுங்கள். அதனைத் தொடர்ந்து சன்ரைஸின் செய்திகள் இடம்பெற்றுக் கொள்ளும். தொடர்ந்து சந்தம் சந்தம் சந்திப்போ தொகுப்போடு பாவை விஜயபாலன் அவர்கள் இணைய காத்திருக்கின்றார்கள். நன்றி, வணக்கம். இன்றைய பொழுது மூன்று செய்தி வாசிப்பாளர்கள் உட்கார்ந்தபடி இருக்கின்றார்கள். அது இரண்டு நிகழ்வுகளை தொடர்ந்து இடம்பெறும் சன்ரைஸின் செய்திகள்.